மக்களின் முதற் படைப்பாகிய பாரத கீதை வாழ்க்கை பாதை ஒலி ஒளி தொடரின் முதற் பாகத்தை கண்டு பாராட்டிய அனைவருக்கும் எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். கருத்துக்களை தெரிவித்தவர்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் எங்களது வணக்கங்கள் உரித்தாக. பாராட்டுக்கள், தங்களது பாராட்டுக்களை எங்களை ஊக்குவிக்கும் அருமருந்தாக கொண்டு உங்களை இரண்டாவது பாகத்திற்கு அழைக்கிறேன். பாரத கீதை பாகம் 2 சில துளிகள். போர்க்களத்தில் அர்ஜுனன் பரிதவித்தான், மனம் நொந்தான், கண்கலங்கி நின்றிருந்தான். மதுசூதனன் இப்போது வாய்மொழிந்தான். கலங்காதே அர்ஜுனா, கலங்கினால் அது களங்கம், மதிகெட்டால் அது அவமானம். அச்சம் அடைவது ஆண்மை அல்ல, அற்ப எண்ணம் நல்லதல்ல. இதயம் பொங்க எழுந்துவிடு, எதிரியை மோதி பார்த்துவிடு. அர்ஜுனன் நிமிர்ந்தான், பேசினான். மதுவெனும் அரக்கனை மாய்த்தவனே மாதவா மதுசூதனா, நான் மனமுவந்து பூசித்த பீஷ்மரும் துரோணரும் இனம் பிரிந்து நின்றால் என் செய்வேன்? எப்படி எதிர் நின்று கொள்வேன்? மகாத்மாக்களை மாய்த்துவிட்டு கரையோடு வாழ்ந்து போவதை விட பிச்சை எடுத்துச் சாவதே மேல். கடமை என்ன, காரியம் என்ன, நல்லதென்ன, கெட்டதென்ன நான் அறியேன். நாராயணா, நின்னை சரணடைந்தேன், நற்கதி அடைய வழிகாட்டு. கண்ணன் நகைத்தான். நிதானம் வேண்டும் பார்த்தனே, நீ கொல்லுவது உடலைத்தான், உயிரை அல்ல. உடலுக்கு மாற்றம் உண்டு. மழலை, இளமை, முதுமை. வயதுகள் ஏற உடலும் மாயும். உயிருள்ள ஆன்மா மாறாது. ஆன்மாவிற்கு அழிவில்லை, மரணமில்லை. உடல் உயிரை இழக்கும்போது ஆன்மா வேறு உடல் புகும். அதை கொல்ல முடியாது, அழிக்க முடியாது. உடல் மட்டுமே அழியக்கூடியது. நீ அழிக்காவிட்டாலும் அது அழியும். இதை அறியாதவன் அறிவற்றவன். ஆத்மா பிறக்காது, இறக்காது. அது நிலைத்திருப்பது நித்தியமானது. உடல் கொல்லப்படும் போது ஆத்மா கொல்லப்படுவதில்லை. பார்த்தனே, ஆத்மாவை அறிந்தவன் எவனும் கொல்லப்படுவதில்லை, கொலைக்கு காரணமானவனும் இல்லை. ஜீவாத்மா என்பதோ பார்வைக்கு தெரியாதது, சிந்தனைக்கு அப்பாற்பட்டது, மாறாதது, மாற்ற முடியாதது. உடலுக்காக வருத்தப்படாதே. பிறந்தவன் எவனும் இறப்பான். இடையே உள்ளது வாழ்க்கை, அதனை மட்டும் வாழ்ந்துவிடு. வாழ்வில் கடமை தவறாதே. போரிடுதல் உந்தன் தர்மம், அந்த தர்மமே உனது கடமை. கடமை தவறாதே.
காத்திருக்காதே. போர் வீரன் நீ, புகழ் உடையவன் நீ, கர்ம வீரன் நீ. கடமையைச் செய். கடமை மறந்தால் கண்ணியம் இழப்பாய். மரணத்தினும் கொடியதாய் அவமானம் அடைவாய். குந்தி மகனே, போரில் வீழ்ந்தால் வான்பேருண்டு. புறப்படு தனஞ்சயா, வில்லெடு, போரிடு.
सञ्जय उवाच। तं तथा कृपयाविष्टमश्रु पूर्णाकुलेक्षणं विषीदन्तमिदं वाक्यम् उवाच मधुसूदनः। श्रीभगवानुवाच। कुतस्त्वाकशमिलमिदं विषमे समुपस्थितम् अनायजुष्ट्यमस्वर्ग्यम् अकीर्तिकरम् अर्जुन। कैवल्यमास्मगमः पार्थ नैतत्त्वयुपपद्यते। क्षुद्रं हृदयदो दुर्बिल्यं त्यक्तोत्तिष्ठ परन्तप। अर्जुनोवाच। कथं भीष्ममहं सङ्ख्ये द्रोणं च मधुसूदनः इषुभिः प्रतियोत्स्यामि पूजार्हा वरिसूदन। न चैतद्विद्मः कतरन्नो गरीयो यद्वा जयेम यदि वा नो जयेयुः। यानेव हृत्वा न जिजीविषामस् ते अवस्थिता प्रमुखे धार्तराष्ट्राः। कार्पण्यदोषपहत स्वभावः पृच्छामि त्वां धर्मसमूढचेताः। यश्रेयसा निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेऽहं शाधि मां त्वा प्रपन्नम्। श्रीभगवानुवाच। देहिनो अस्मिन् यथा देहे कौमारं यौवनं जरा तथा देहानन्तरप्राप्तिर्धीरस्त्र न मुह्यति। अविनाशी तु तद्विद्धि येन सर्वमिदं ततं। विनाशमव्ययस्यास्य न कश्चित् कर्तुमर्हति। अन्तवन्त इमे देहा नित्यस्योक्ता शरीरिणः अनाशिनो अप्रमेयस्य तस्माद्युध्यस्व भारत। य एनं वेति हन्तारं यश्चैनं मन्यन्ते हतम्। उभौ तौ न विजानीतो नायं हन्ति न मन्यते। न जायते म्रियन्ते वा कदाचित् नायं भूत्वा भविता व न भूयः। अजो नित्यशाश्वतोऽयं पुराणो न हन्यते हन्यमाने शरीरे। वेदाविनाशिनं नित्यं न एतमजमं व्यव्ययं। कथं स पुरुषपार्थं कं दातयति हन्तिकम्। अव्यक्तो अयमचिन्त्यो अयमविकार्यो अयमुच्यते। तस्मादेवं विदित्वैनं नानुशोचितुमर्हसि। जातस्य हि ध्रुवो मृत्युर्ध्रुवं जन्म मृतस्य च।
तस्मादिपर्हार्य अर्थे न त्वं शोषितुमर्हसि। अथ चैत्वमिमं धर्म्यं सङ्ग्रामं न करिष्यसि ततः स्वधर्मं कीर्तिं च हित्वा पापमवाप्यसि। अकीर्तिं चापि भूतानि कथयिष्यन्ति ते व्यहां सम्भावितस्य चाकीर्तिर्मरणादतिरिच्यते।
ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றார் தாலேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றார் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டியதில் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவன் உறங்க மயக்கத்திலே இவர் உறங்க மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றார் தாலேலோ. மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.